அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது 2025ஆம் ஆண்டிற்கான மகாளயபட்சம் எப்பொழுது, மகாளயபட்சம் என்றால் என்ன, எந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இக்காணொளியில் நாம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். மகாளயபட்சம் தை ஆடி மாதங்களில் வரும் அமாவாசையை போன்று புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையை மகாளய அமாவாசை என்றும், அதற்கு முன்பு வரும் 15 நாட்களை மகாளய பட்சம் என்றும் அழைக்கிறோம். இந்த நாட்களில் முன்னோர்களை வழிபட்டு 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் தான தர்மங்கள் செய்வதும் மிகவும் சிறப்பானது ஆகும். மகாளயபட்சம் இந்த ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி துவங்குகிறது. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாளய அமாவாசை அமைந்துள்ளது. மகாளயபட்ச காலத்தில் எந்தெந்த திதிகளில் தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், மகாளயபட்ச காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்வோம். மகாளயபட்சம் என்றால் என்ன? ஒரு ஆண்டில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு காலங்களில் ஒன்று மகாளயபட்சம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் 15 நாட்கள் மகாளயபட்ச காலமாகும். மகாளயம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருள். பட்சம் என்றால் 15 நாட்கள் கொண்ட ஒரு கால அளவாகும். நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்து நாம் அளிக்கும் தர்ப்பணம், தானம், வழிபாடுகள் போன்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்கும் காலமாகும். மகாளயபட்ச சிறப்புகள். மறைந்த நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மகாளயபட்சம் ஆகும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது மகாளயபட்ச காலம் ஆகும். வருடத்தில் மற்ற மாதங்களில் வரும் அமாவாசை அன்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதியில் சிரார்த்தம் முதலியன செய்வோம். ஆனால் மகாளயபட்ச காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அனைத்து முன்னோரையும் அப்போது நாம் நினைவு கூற வேண்டும். புனித நீர்நிலைகள், கடலுக்கு சென்று புனித நீராடி நம் முன்னோர் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தித்து வர வேண்டும். மகாளய பட்சத்தில் தானம் அளிக்க வேண்டியவை: வயதில் பெரியவர்களுக்கும் கற்றறிந்த அறிஞர்களுக்கும் ஆடைகள், ஏழைகளுக்கு பசிக்கு உணவு, படிக்க சிரமப்படும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை என தானமளிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியுடன் நம்மை நன்கு ஆசிர்வாதம் செய்வார்கள். அதன் மூலம் பித்ரு சாபம், பங்காளிகளின் சாபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவை விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மகாளயபட்சம் என்பது புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அல்லது ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும். புரட்டாசியில் வரும் அமாவாசையே மகாளய அமாவாசை எனப்படும். மகாளய பட்சத்தில் செய்ய வேண்டியவை: பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை அன்றும் அளிக்கப்படும் தர்ப்பணம் யமதர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். மகாளயபட்சம் ஆரம்பிக்கும் நாளன்று நம் முன்னோர்களை அவரவர்கள் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி அனுமதிப்பாராம். நம்முடைய முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் நம் இல்லம்தானே. எனவே அவர்கள் மகாளய பட்சமான 15 நாட்களும் நம் இல்லத்தில் வந்திருப்பதாக நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை சுத்தமாக வைத்திருந்து நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம்முடைய வாழ்க்கை விருத்தி அடைவது உறுதி. மகாளய பட்சத்தின் ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதன் பலன்கள். 7/9/2025 முதல் நாள் பௌர்ணமி, பித்ருதோஷம் நீக்கும். 8ஆம் தேதி இரண்டாம் நாள் பிரதமை, குழந்தைகள் பாக்கியம். மூன்றாம் நாள் துவிதியை, மன அமைதி கிடைக்கும். நான்காம் நாள் சதுர்த்தி, தெய்வீக தன்மை மேலோங்கி நிற்கும். ஐந்தாம் நாள் பஞ்சமி, ஐஸ்வர்யம் சேரும். ஆறாம் நாள் சஷ்டி, புகழ் மேலோங்கி நிற்கும். ஏழாம் நாள் சப்தமி, சிறந்த பதவிகளை அடைதல், உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும், தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். எட்டாம் நாள் அஷ்டமி, முக்தி அடையாத ஆன்மாக்கு முக்தி கிடைக்கும், அதன் மூலம் நற்பலன்கள் கிடைக்கும். ஒன்பதாம் நாள் நவமி, திருமண தடை நீங்கும். 10ஆம் நாள் தசமி, அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசி, படிப்பு கலையில் வளர்ச்சி உண்டாகும். 12ஆம் நாள் துவாதசி, பொருளாதாரம் உயரும். 13ஆம் நாள் திரையோதசி, தீர்க்க ஆயுள் கிடைக்கும். 14ஆம் நாள் சதுர்த்தசி, ஆரோக்கியம் மேம்படும். 15ஆம் நாள் மகாளய அமாவாசை. முன்னர் சொன்ன அனைத்து பலன்களும் நம்மை சேர முன்னோர் ஆசி வழங்குதல் ஆகும். மகாளயபட்ச வழிபாட்டு பலன்கள். மகாளயபட்சம் தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும் என்பது சர்வ நிச்சயம். இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் தடைபட்டு வந்த சுபகாரியங்கள், முன்னேற்றம் ஆகியவை தடையின்றி நடைபெறும். முன்னோர்களின் ஆசியால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஆகியவை நீங்கும். மகாளய பட்சத்தின் இந்த 14 நாட்களும் முன்னோர் வழிபாட்டினை செய்வது சிறப்பு. புண்ணிய நதிக்கரைகள், தீர்த்தக்கரைகள், ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும். முடியாதவர்கள் காகத்திற்கு அன்னமிடலாம். பசுவுக்கு அகத்திக்கீரை, புல், பழங்கள் கொடுக்கலாம்.